அன்பர்களே வணக்கம். தனிமையின் காதலன் நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். ஓர் புதிய கவிதை. ஓர் கணவன் தன் மனைவியை நேசிக்கும் ஓர் கவிதையாக என் அன்பு மனைவிக்கு. என்னை அன்பாய் நேசித்தவளும் அவள்தான், என்னை அழகாய் ரசித்தவளும் என்னை அழகாய் ஆக்கியவளும் அவள்தான். நான் தூங்கும் நேரத்தில் தலையணையாய் வந்தாய். நான் தூங்கும் நேரத்தில் தலையணையாய் அவள் மடியை தந்தவள். தனிமையாய் இருந்த என்னை குடும்பத்தின் தலைவனாய் ஆக்கியவள். நான் உண்ணும் உணவை பார்த்து பார்த்து சமைத்தவள் அவள்தான். என் தாயைப் போல் பாசமாய் பக்கத்தில் அமர்ந்து பசியார பார்த்து பார்த்து பரிமாறியவளும் அவள்தான். நான் நோயுற்ற போது, நான் சிறு காயம் பட்ட போதும் துடியாய் துடித்து இரவும் பகலும் கண் உறங்காமல் என்னை காத்தவளும் அவள்தான். கன நேரம் என்னை காணவில்லை என்றாலும் நான் வரும் வரை எனக்காக காத்திருந்தவளும் அவள்தான். என் வம்சம் தொடர வாரிசை உருவாக்கியவளும் அவள்தான். வாழ்நாள் முழுவதும் மட்டும் அல்ல, வாழ்ந்து முடித்தாலும் எனக்காக வாழ்பவளும் அவள்தான். சிறு வலிகளால் நான் துடித்தாலும் எனக்காக கண்ணீர் சிந்துபவளும் அவள்தான். எல்லாமே அவள்தான். அவளின்றி நான் ஏது? அன்புடன் தனிமையின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.